காமிக்க மாட்டேன்.
ஹாய் ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து பிரியாணி, ஆல்ச்சா, ரைத்தா, அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி. இதில் வந்து நான் பிரியாணியும் சிக்கன் கிரேவி ரெசிபியும் தான் கொடுக்க போகிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பிரியாணி அப்புறம் வந்து இந்த சிக்கன் கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக வந்திருந்தது, உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ கொடுத்துருக்கோம். ஃபுல் விலாகாக இல்லாமல் ஜஸ்ட்டு வந்து ஒரு வீடியோவாக தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு தேவை. சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சிஸ்டர் தான் பிரியாணி பண்ணால். ஃபஸ்ட்டு வந்து நல்லா பிரியாணிக்காக ஒரு பெரிய சட்டி வச்சுட்டு அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை எல்லாத்தையுமே வெறுமனை போட்டுட்டா, எதுவுமே எண்ணெய்லாம் ஊற்றலை. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துட்டு தான் அந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் ஹீட்டாகி வரையில தான் அந்த எண்ணெயே சேர்க்குறா. அவள் வந்து நல்ல ஒரு 100 கிராம் வந்து எண்ணெய் சேர்த்துருந்தா. நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி வந்து நல்லெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ரெண்டும் கூட மிக்ஸ் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக அன்றைக்கி வந்திருந்தது. நான் வந்து இந்த பக்கம் சிக்கன் கிரேவிக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருந்தேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் கிரேவி இது வந்து நார்மலாக ஒரு வீடியோ எடுத்தது தான். சரி ஓகே உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்து 1 கிலோ சிக்கன் வந்து சிக்கனுக்கு தக்கன பிரியாணி பண்ணோம். சிக்கன் பிரியாணி தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பச்சை மிளகாயும் ஒரு 3-4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டா. அப்புறம் வந்து நல்லா கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 4 டேபிள் ஸ்பூனும் நல்லா 3 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிட்டா. இது மாத்திரம்தான் அவள் சேர்க்குறது. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். ஸோ வந்து எனக்கு பிரியாணி செய்ய தெரியாமல் இருக்கல, என்னோடய சிஸ்டர் தான் எனக்கு வந்து பிரியாணி செய்கிறதுக்கே சொல்லி கொடுத்தா. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவள் ரொம்ப சூப்பராக பண்ணுவாள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து நல்ல ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லி இலை வந்து சேர்த்துக்கிட்டா. அதுக்கப்புறம் அது வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி சேர்த்துக்கிட்டா. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. உப்பு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டா. 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி வைப்போம் இல்லையா, அந்த மெஷர்மெண்ட்லேயே வச்சுருந்தா நாங்கள் 1 கிலோ ரைஸ் சேர்த்துருந்தோம். அதுக்கப்புறம் சிக்கன் பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து முன்னாடி சேர்த்து வதக்குவோம். நான்லாம் அப்படி தான் வதக்குவேன். பட் வந்து இப்படியும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால். அதுக்கப்புறம் சிக்கனை வந்துட்டு அந்த தண்ணியிலே வந்து சேர்த்துக்கிட்டா. நான் கேட்டேன் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை இதுதான் கரெக்டான மெத்தட்னு சொன்னால். நான் கூட யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பிரியாணி ரொம்ப சூப்பராகவே வந்திருந்தது. நான் இங்கிட்டு சிக்கன் கிரேவிக்கு வந்துட்டு மசாலாலாம் பெரட்டிகிட்டு இருந்தேன். மசாலா அப்படின்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். அது கூட வந்துட்டு 65 மசாலா போட்டு உப்பு போட்டு பெரட்டி நம்ம கறியெல்லாம் வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஆயில் சேர்த்து வறுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு வறுத்ததுக்கப்புறமா முந்திரி பருப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா சிக்கன் கிரேவிலையுமே நான் முந்திரி பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். ஆனால் இந்த சிக்கன் கிரேவிக்கு கண்டிப்பாக முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணணும். சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அன்றைக்கி ரொம்பவே ஃபன்னாக நல்லா ஜாலியாக வந்து அன்றைக்கி டே போயிட்டு இருந்துச்சு. அதோட முந்திரி பருப்புமே கொஞ்சம் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்து நல்லா கறியை வறுத்துக்கணும்.
நான் 1/2 கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு 3 வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. பல்லாரி வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணப்பட்டு நம்மளுக்கு அந்த சிக்கன்லேயே வந்து அந்த தண்ணிலாம் விடும். ஸோ அப்போ வந்து வரமிளகா, மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துட்டு உப்பு இல்லை அப்படின்னா உப்புமே சேர்த்துக்கலாம்.
அரிசி மாத்திரம் தானே போட்ட?
10-15 வரமிளகா, நீல வாக்கில் கட் பண்ண உருளைக்கிழங்கு அதையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து அது நல்லா வந்து ட்ரையாக வரணும். அந்த கிரேவியெல்லாம் வற்றி அதனால் ட்ரையாக வரையில தான் இது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிஸ்டர் வந்து பிரியாணி பண்ணிகிட்டு இருந்தால அரிசி போடையில் கூப்பிடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். வீடியோக்கு வந்து அவள் கூப்பிடல, அரிசி போட்டுட்டா. அதான் சொன்ன மாதிரி 1 கிலோ வந்து அரிசி சேர்த்துருக்கா. தம்முமே போட்டா. தால்ச்சா வந்து தம்பி ஒய்ஃப் வச்சுட்டா.
போட்டிருக்கா அப்படின்னா வந்துட்டு இது வந்து தால்ச்சா தால்ச்சா வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி கொடுத்துட்டா.
அதோட அந்த தால்ச்சா பாத்திரத்தையே மேலே வச்சுட்டு தம்மும் போட்டுட்டா. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா
ஸோ அதனால் அந்த தம் வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்லி இதை வச்சுருக்கா.
இந்த பக்கம் நம்மளோட சிக்கன் கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டாக தூவிக்கலாம். கஸ்தூரி மேத்தி கூட நீங்கள் தூவிக்கலாம். உருளைக்கிழங்கு லைட்டாக வேகாத மாதிரி இருந்தது. ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் உருளைக்கிழங்கு வெந்ததுக்கு அப்புறமா தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக 1 டேபிள் ஸ்பூன் இல்லை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் சுருள சுருள கிண்டி இறக்குனீங்க அப்படின்னா டேஸ்டியான ரொம்ப சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடிங்க.
பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய்லாம் திரண்டு பொங்கி வர
இந்த சிக்கன் கிரேவி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டடாக இருந்தது. அதுவும் இல்லாமல் பிரியாணிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிரியாணிக்கும் நம்ம இந்த தால்ச்சா மாதிரி சாதம் இந்த மாதிரி வடிக்கையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்றைக்கி பிரியாணி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணியிருந்தா. அது கூட அந்த தால்ச்சா, அந்த சிக்கன் கிரேவி இதெல்லாம் வச்சு சாப்பிடும்பொழுது நல்லா இருந்தது. அப்புறம் ரைத்தாவுமே சொல்லியே ஆகணும். ரைத்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கேரட்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து மாங்காய் சேர்த்துருந்தோம். அப்புறம் நல்லா ஒரு கப் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிட்டோம் ஃபஸ்ட்டு. அப்புறம் தால்ச்சா வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. இன்னொரு நாள் இன்ஷா அல்லாஹ் வந்து தால்ச்சா வீடியோ உங்களுக்காக நான் வந்துட்டு கொடுக்குறேன். அன்றைக்கான லன்ச் வந்து எங்களுக்கு இப்படி தான் இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக சூப்பராக எங்கள் எல்லாரோடையுமே நாங்கள் லன்ச் வந்து சேர்ந்து சாப்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ்.